Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா வந்து ரெண்டு மூணு டைம் க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கூடவே அரிசி மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் அதில் வந்து அப்படியே முட்டையை வந்து இதில் இந்த வெள்ளை கருவு மஞ்சள் கருவு தனியாக எடுக்கலை, நான் வந்து அப்படியே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூடவே ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. லெமன் சேர்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், அதுக்காக தான் ஹாஃப் லெமன் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லெமன் சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் கசூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தினா வேறு ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயக்கீரை இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா அதுதான் வந்து கசூரி மேத்தி. ஸோ சேர்த்துட்டு வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு முட்டை இதில் எல்லாமே தண்ணி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சிக்கன் ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கும். ஸோ அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் சிக்கனோட ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற விடணும். அப்போ தான் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி டைம் இல்லாதவங்க ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் இப்போ வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து சிக்கனை வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் எனக்கு வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே அள்ளி ப போட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தனித்தனியாக சூப்பராக நல்லா வந்து வெந்து வரும் நமக்கு. ஆயிலில் வந்து சிக்கன்லாம் சேர்த்திங்கன்னா இது போல் நல்லா வந்து பபிள்ஸ் வர்றது போல் கொதிக்குது பார்த்திங்களா. இது வந்து நல்லா அந்த சலசலப்பு வந்து அடங்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து கரண்டி வச்சு கலந்து விடணும். அப்போ தான் நமக்கு வந்து சிக்கனில் உடஞ்சி போகாமல் மசாலா உதிராமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கிடைக்கும். ஸோ நல்லா வந்து நல்லா வெந்து அந்த நுரையெல்லாம் வந்து அடங்கும் பாருங்கள். அந்த பபிள்ஸ் மாதிரி வருது பாருங்கள், அது வந்து நல்லா வந்து அடங்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு இது போல் வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கிறிஸ்பியானதும் நீங்கள் வந்து வெளியில் எடுத்துடுங்க.
இப்போ நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ இல்லை கொஞ்சம் சாஃப்டாக இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கனை வந்து திருப்பி விட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே வெளியில் எடுத்துருங்க. அப்போ வந்து வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது போல் வேணும்னா நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து சிக்கன் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஆயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகள்லேயே நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. எப்போ சிக்கன் எடுத்தாலும் நீங்கள் வீட்டில் தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவீங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை இது போல் எண்ணெயில் வந்து பொரிச்சிட்டு நான் வந்து சிக்கனோட சேர்த்துக்கிறேன். இது வந்து சிக்கனோட வச்சு சாப்பிடும்பொழுது சூப்பராக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து சிக்கன் பொரிக்கும் போதே கூட கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு அது கூடவே பொரித்து எடுத்துக்கோங்க. இது மேலே வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சமாக தூவிக்கோங்க. தூவிட்டு ஆஃப் லெமனும் கொஞ்சம் ஆனியனும் வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.